இவ்வுலகில் இருண்ட வரலாற்றை கொண்ட ஒரு இடம் உள்ளது. அந்த இடம் மிகவும் தீவிரமான காலநிலையை கொண்டது மற்றும் அது பூமியில் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களில் ஒன்று. அந்த இடம் நோரில்ஸ்க். ரஷ்ய ஆர்டிக் வட்டத்தின் ஆழத்தில் அமைந்துள்ள இந்த நகரம் உயிர் வாழ்வதற்கு விரோதமான கடுங்குளிரான காலநிலையை கொண்டுள்ளது. நோரில்ஸ்க் நகரத்திற்கு சுற்றுலா பயணிகளின் வருகையை ரஷ்ய அரசாங்கம் தடை செய்துள்ளது. உலகின் வடக்கு கோடியில் அமைந்துள்ள நகரம் என்று அழைக்கப்படும் நோரில்ஸ்க் முதலில் ஒரு சோவியத் குலாகாக நிறுவப்பட்டது. குலாக் என்பது சோவியத் யூனியனில் கைதிகளை வலுக்கட்டாயமாக கடினமான வேலை வாங்கும் முகாம்களின் அமைப்பாகும். இங்கு கைதிகள் நிக்கல் மற்றும் பிற வளங்களை வெட்டி எடுக்க வேண்டி கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஆயிரக்கணக்கானோர் தாழ் வெப்பநிலை, பட்டினி மற்றும் கொடூரமான உழைப்பால் இறந்து போயினர். ஜோசப் ஸ்டாலினின் மரணத்திற்கு பிறகு கைதிகள் ஒரு எழுச்சியை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து 1956ஆம் ஆண்டு வாக்கில் குலாகுகள் மூடப்பட்டன. இருப்பினும் அவர்களின் மரபு இந்நகரத்துடன் ஆழமாக பிணைக்கப்பட்டுள்ளது. நோரில்ஸ்க் நகரில் குளிர்காலம் மிகவும் கொடுமையானதாக இருக்கும். ஏனெனில் வெப்பநிலை கிட்டத்தட்ட 8-9 மாதங்களுக்கு உறைபனிக்கு கீழே குறைகிறது. டிசம்பரில் வெப்பநிலை -54 டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும். இங்குள்ள மக்கள் கதகதப்பை வழங்கும் மிகவும் அடர்த்தியான தடிமனான ஆடைகளை அணிகின்றனர். மக்கள் வசிக்கக்கூடிய உலகின் மிகவும் குளிரான நகரம் நோரில்ஸ்க் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்நகரின் பாரிய அளவிலான கனிம வளங்கள் காரணமாக வரலாற்று ரீதியாக மிகவும் செழிப்பாக இருந்தது. 2 மாதங்களுக்கு பனிப்புயல்கள் நீடிக்கும். மேலும் இந்நகரம் 9 மாதங்கள் வரை பனியால் மூடப்பட்டிருக்கும். கோடைகாலம் குறுகியதாகவும் அரிதாக 15 டிகிரி செல்சியஸை விட அதிக வெப்பநிலையில் இருக்கும். நோரில்ஸ்க் நகரின் தனிமைப்படுத்தப்பட்ட அமைவிடம் காரணமாக இந்நகரம் வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் டிப்ரஸிங் சிட்டி என்று குறிப்பிடப்படுகிறது. ஆர்டிக் வட்டத்தின் நிரந்தர உறைபனியில் அமைந்துள்ள இந்நகரம் ஒவ்வொரு ஆண்டும் 45 நாட்கள் தொடர்ச்சியான இருளை அனுபவிக்கிறது. வருடத்தில் 2/3 பங்கு நகரமும் அதன் சுற்றுப்புறங்களும் பனியால் மூடப்பட்டிருக்கும். நோரில்ஸ்க் நகரில் உள்ள சுரங்கம் மற்றும் உருக்கும் தொழிற்சாலைகள் அதிக அளவு கார்பன் மாசுபாட்டை வெளியிடுகின்றன. இதனால் இது பூமியில் மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்த இடங்களில் ஒன்றாகவும் ரஷ்யாவின் மிகவும் மாசுபட்ட நகரங்களில் ஒன்றாகவும் உள்ளது. இதன் விளைவாக இந்நகர குடிமக்களின் சராசரி ஆயுட்காலம் வெறும் 59 ஆண்டுகள் மட்டுமே உள்ளது. இது ரஷ்ய சராசரியை விட 10 ஆண்டுகள் குறைவு. அதிக மாசு அளவு காரணமாக இங்கு ஆரோக்கியத்தில் ஏற்படும் பாதிப்பு கடுமையானதாக உள்ளது.
மற்றும் புற்றுநோய்க்கான ஆபத்து ரஷ்யாவின் மற்ற பகுதிகளை விட இங்கு 2 மடங்கு அதிகம். நோரில்ஸ்க் நகரின் மக்கள் தொகை 1,75,000 ஆகும். இங்குள்ள மக்கள் நெருக்கமான அப்பார்ட்மெண்டுகளில் வசிக்கின்றனர். நோரில்ஸ்க் ஒரு க்ளோஸ்டு சிட்டி என்பதால் மெயின்லேண்ட் ரஷ்யர்கள் உட்பட வெளியாட்கள் இந்நகருக்குள் நுழைவதற்கு சிறப்பு அரசாங்க அனுமதி தேவைப்படுகிறது. ஆனால் அனுமதி அரிதாகவே வழங்கப்படுகிறது. நோரில்ஸ்க் நகரில் இருந்து ரஷ்யாவின் மெயின்லேண்டுக்கு செல்லவும் அங்கிருந்து திரும்புவதற்கும் விமானம் மட்டுமே ஒரே வழி.